உன் கேஎம்சி கட்சி வந்து அலகாபாத்ல அகமதாபாத்ல விட்டுருவானா அவனுக்கு எங்க ஊர்ல இருந்து உட்காந்துட்டு ஏதோ குஜராத் காரணத்துக்கு வந்து நீ வந்து கால் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னா அசிங்கமா இல்ல ஏன்னா பெருசா வந்து இந்துத்துவ பிஜேபி ஆர் எஸ் போய் நிக்கிறீங்களே உங்க இண்டஸ்ட்ரி போச்சு உங்க தொழில் போகுது என்ன உங்களெல்லாம் வந்து இவன் காப்பாத்தலாம் மாட்டான் நீங்க சிவகாசி என்னாச்சு சக்தி மசாலாக்கு புரியுதான் தெரியல நான் ஆச்சி மசாலா இருக்கிற வரைக்கும் தான் சக்தி மசாலா சக்தி மசாலா இருக்கு ஆச்சி மசாலா இல்லைன்னா உங்க ரெண்டு பத்தி சாப்பிட்டு எவரஸ்ட் மசாலா வந்து உட்காந்துருவான் சரணா ஸ்டோர்ஸ்ல போத்தீஸ்ல சென்னை சில்ஸ் இந்த மாதிரி இடங்கள்லாம் ரெய்டு நடக்குது இல்லை

சொல்லக்கூடிய கோவை மெடிக்கல் சென்டர் அது கோயம்புத்தூருடைய முக்கியமான ஒரு மருத்துவ நிறுவனம் அது அது வந்து ஒரு அறிவியல் பூர்வமா நிறைய அன்னைக்கு நிறைய டெக்னாலஜிஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க அங்க ஆர்எஸ்எஸ் பயிற்சி நடக்குது அப்படின்னா ஒண்ணு பண்ணு இமெயில் கேஎம்சி கட்சிக்காரங்க நீங்க குஜராத்ல இருக்க வந்து ட்ரீட் பண்ணு உன் கேஎம்சி கட்சி வந்து அலகாபாத்ல அகமதாபாத்ல விட்டுருவானா அவனுக்கு எங்க ஊர்ல இருந்து உட்காந்துட்டு ஏதோ குஜராத் காரனுக்கு வந்து நீ வந்து கால் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னா அசிங்கமா இல்லை கோயம்புத்தூர் நாசம் பண்ணிருக்காங்கல்ல கோயம்புத்தூர் பொருளாதாரம் யார் கையில் போச்சு கோயம்புத்தூர் பொருளாதாரம் போனதுக்கு பின்னாடி திருப்பூர் போச்சு ஈரோடு போச்சு சரிங்களா இதெல்லாம் பார்த்ததுக்கு கரூர்ல இருக்கிறவங்க முடிச்சுக்கிட்டாங்க அங்க வந்து இவர்களுக்கு வந்தா நம்ம வந்து லாட்ஜில் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தங்குற தரக்கூடாதுன்னே அவங்க முடிவு தீர்மானம் போட்டாங்க சரிங்களா அப்ப இது எல்லாம் நீங்க என்ன கேட்கறேன்னா நாமக்கல்லினுடைய லாஜிஸ்டிக்ஸ் பிசினஸ் கரூரனுடைய பாடி பில்டிங் பிசினஸ் உங்களுக்கு ஈரோடு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு ஹொசேரி பிஸ்னஸ்ஸு உங்களுக்கு திருப்பூர்னுடைய டி ஷர்ட் பிஸ்னஸ் பனியன் பிஸ்னஸ்ஸு சரிங்களா கோயமுத்தூரோடய இண்டஸ்ட்ரி பிசினஸ் இதெல்லாம் இன்னைக்கு யார் கீழே இருக்கு ஐநோ பெருசா வந்து இந்துத்துவ பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்குன்னு போய் நிற்கிறீங்களே உங்கள் இண்டஸ்ட்ரி போச்சு உங்க தொழில் போகுது உங்கள் தொழில் போக போகுது என்ன உங்களெல்லாம் வந்து இவன் காப்பாற்றலாம் மாட்டேன் நீங்கள் சிவகாசி என்னாச்சு சிவகாசி என்னாச்சு ஏன் சிவகாசியில இருக்கக்கூடிய பட்டாசு இந்தியாவில் விற்கக்கூடாதுன்னு கூடாதுன்னு நீ சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு நான் ஆர்டர் எடுத்து தரேன் சரியா சரிப்பா இங்க வந்து அதிகமான பொல்யூஷன் இருக்கு ஏற்றுமதி பண்ணலாம்ல சிவகாசி பட்டாசு சரிங்களா ஏற்றுமதி பண்ணுவதற்குரிய இந்த எக்ஸ்ப்ளோசிவ் பர்மிட் இருக்கக்கூடிய கப்பல் மும்பை ஹார்பருக்கு மட்டும்தான் வரும் அந்த ஹார்பர்ல இருந்து பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தள்ளி தான் அது அந்த கப்பல் தூத்துக்குடிக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் சிவகாசி இருந்து நூறு கிலோமீட்டருக்குள்ளார அந்த பட்டாசுகளை ஏற்றுமதி பண்ண முடியும் கோடி ரூபாய் பின்னாடியும் இந்து முன்னணிக்கு பின்னாடியும் பிஜேபி சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் கேக்குறேன் சரி இதை கேள்வி கேட்பீங்களா யார் கேக்குறது இன்னைக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய நம்ம ஊர் மசாலா கம்பெனியில் வந்து இந்து மசாலா இந்துக்காரருடைய மசாலா மட்டும் பொருளை வாங்க இந்துக்களுடைய இந்து பொருளை வழங்கி கிறிஸ்டியனா இருக்கணும் வாங்காத முஸ்லீமா இருக்கவங்க இதெல்லாம் தமிழ ஆனா இதெல்லாம் இவனெல்லாம் வாங்காதன்னு சொல்லிட்டு கடைசி யாரோட வாங்குன்னு சொல்றாங்க நீங்க அதானி வில்மரோடது ஃபார்ச்சூன் ஆயில் வாங்கு கோல்டு வினர் வாங்காத பேர சொல்ல வேண்டி சரிங்களா நீ வந்து ஆச்சி மசாலா வாங்காத எவரெஸ்ட் மசாலா வாங்கு லாலா மசாலா வாங்கு லாலா மசாலா வாங்கு இல்லைன்னா இப்போது சக்தி மசாலா வாங்கிக்கோ சக்தி மசாலாக்கு புரியுதான்னு தெரியல நான் ஆட்சி மசாலா இருக்கிற வரைக்கும் தான் சக்தி மசாலா சக்தி மசாலா தான் ஆட்சி மசாலா இல்லன்னு அவங்க ரெண்டு பத்தி சாப்பிட்டு போய் எவரஸ்ட் மசாலா வந்து உக்காந்துருவா சரிலா இங்க இருக்கக்கூடிய என்னது மிஸ்டர் கோல்டு எண்ணெயா அல்லது ஸ்ரீ கோல்டு கோல்டு வினர் எண்ணெயா இப்படின்னு இவங்களுக்குள்ள விவிடி கோல்டு எண்ணெயாங்கிறதுக்குள்ள இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய போட்டினா அது வேற அவன் என்ன அதானி வில்மருடைய ஃபார்ச்சூன் அதானி வில்மர் அதானி வில்மர்ங்கிறது பெரிய ஆயில் குக்கிங் ஆயில் ப்ரொடக்ஷன் கம்பெனி ருச்சிங்கிறது பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி அவருடைய இதை கொண்டு விற்கிறதுக்கு பிஜேபியும் ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணியும் வேலை பார்த்துட்டு இருக்கிறான் இவங்க என்னடா ஆனால் இங்க இருக்கக்கூடிய முதலாளிகள் இருக்காங்களா நம்ம ஊர் முதலாளி இருக்காங்கல்ல சரிங்களா இந்த முதலாளிகள் என்ன பண்ணுவாங்க நேராக பிஜேபிக்கு நாங்கள்லாம் இந்து சரிங்களா நாங்கள்லாம் வந்து இந்து பாரம்பரியத்தில் நான் வந்து என்னது நான் ஒரு பணியா நான் ஒரு சத்ரியன் நான் ஒரு இவர் சொல்லி ஒரு பெருமையில சுத்திருவோம் பிசினஸ் முழு காலியா போகுது பிசினஸ் முழு காலியா போகுது இதெல்லாம் கண்ணு முன்னாடி பாத்துட்டு இருக்கோம் சரிங்களா அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா நீங்க இருக்கக்கூடிய சவுகார் பெட் இருக்கு இல்லைங்களாங்க அதுவே பெரிய ஒரு இதுவா தானே இருக்கு சவுகார் பெட் நம்ம நான் கேட்கிறேன் இங்க சரோனா ஸ்டோர்ஸ்ல போத்திஸ்ல சென்னை சில்ஸ் இந்த மாதிரி இடங்கள்லாம் ரெய்டு நடக்குது இல்லை மின்ட்ரி ஸ்ட்ரீட்ல பண்ண சொல்லுங்களேன் பாப்பா நான் கேட்கறேன் சொல்கிற ஒரு உண்மை தெரியும் நீங்கள் இங்கே என்எஸ்சி போஸ் ரோடு இந்த மென் ஸ்ட்ரீட்டு இதெல்லாம் இருக்கு இல்லையா இந்த இடத்துல இருந்து தான் ஹோல்சேல் கொண்டு விற்கிறாங்க இங்கே சரிங்களா ஒரு சட்டை நூறுரூவாய்க்கு ரூபாய்க்கு அப்படின்னு இவங்க கொண்டாந்து விற்று இவங்க நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க இவங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய இங்கே துணிக்கடை பெரிய துணிக்கடையோட ப்ராஃபிட் மார்ஜின் அதிகபட்சம் எவ்வளோ தெரியுங்களா டென் டு டுவெல் பெர்சென்ட் நீங்கள் போர்த்திஸ்டிலருந்து சரணாக எல்லாத்தையும் எடுத்துக்கோங்களேன் அவங்க ஒரு பில்டிங் கட்டி ஏசியை போட்டு விளம்பரத்தை பண்ணி விளம்பரத்தில் அவரே கூட நடித்து சரிங்களா அதுக்கு மேக்கப் போட்டு இத்தனை செலவு பண்ணி ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட்டு ஆனால் அங்கிருந்து ஒரு பணியாக வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா அங்கே நேராக போய் இருவாப்ல ட்ரெயின் ரூபா அஞ்சு ரூபா டிக்கெட் கொடுத்து நேராக டீ இறங்கி ரங்கநாத் ஸ்டேட்டுக்குள்ளே வந்து பிசினஸ் டீல் முடிச்சுட்டு போவார் முப்பது நாற்பது கோடி ரூபா பிசினஸ் பண்ணுவார் நூறுரூவா சட்டையை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன் இவர் அண்ணன் நம்ம நம்ம ஊர் ஆளுங்க நூற்றி ரூபாய்க்கு விற்பாங்க அவர் அறுபது ரூபாய் சட்டையை வந்து நூறுவாய்க்கு எடுத்துட்டு போவார் நாற்பது ரூபாய் ப்ராஃபிட் இருக்கும் அதுக்கு டேக்ஸ் இருக்குதா இல்லையான்னு அவனு தெரியாது பில்லு கிடையவே கிடையாது சரிங்களா நேராக வேர் ஹவுஸ் போவோம் வேற எங்கேயாவது போவோம் நேராக கவுண்டருக்கு வரும் சேல்ஸ் இருக்கும் எல்லாமே இருக்கும் சரிங்களா இந்த சவுப்பார் நீங்கள் நீங்க ரெய்டு விடுவீங்களா பெரிய மேட்டில் விடுவீங்களா அது நடக்காது இது நம்ம ஊர் பாண்டிபஜார் பிஸ்னஸ் மேன் புரியும் நினைக்கிறீங்க நம்ம ஆளுங்களுக்கு புரியவே புரியாது நீங்க வந்து இப்பவும் கூட்டு பாருங்க ஆர் எஸ் எஸ்க்கு பணத்தை தருவாங்க சரிங்களா இந்து முன்னணிக்கு வந்து விநாயக சதுர்த்திக்கு பெருசா பணத்தை தருவாங்க நீ பெரிய பெரிய பிள்ளையார் சிலை அப்படி பெரிய பிள்ளையார் சிலை எதுக்கியா உங்க வீட்டுலாம் செலவு வச்சிருக்கல என்ன ரோட்ல எதுக்கு செலவு வைக்கிறேன் நீ அவன் வந்து கலவரம் பண்றதுக்கு ரவுடிகளை கூட்டுறதுக்கு ஒரு விழா வச்சு நடத்தி ஆளை கூட்டுறான் நாளை அதே ஆள் தான் ஓன் கடைக்குள்ளார கோயம்புத்தூர்ல ஷோபா டெக்ஸ்டைல்ஸ் குள்ளாரையோ மற்ற இடத்துக்குள்ள பூந்து என்னத்தை பண்ணானோ அதான் ஓன் கடைக்குள்ள பூந்து பண்ண போறான் தான் வந்து கோயம்புத்தூர்ல சசிகுமார் கோலையின் போல என்ன நடந்துச்சு இந்துக்களோட கடையும் சேர்ந்து தான் கொள்ளடிக்கப்பட்டுச்சு அது ரவுடி கூட்டம் கோயம்புத்தூர் மாடல் தாங்க தமிழ்நாடு தமிழர்கள் கற்றுக்க வேண்டிய மாடல் அதை நான் கோயம்புத்தூர் வாரேன் நேரடியாக நின்று பார்த்து அந்த அழிவெல்லாம் பார்த்துருக்கேன் அந்த துயர கதையை கேட்டிருக்கேன் பாதிக்கப்பட்டவங்களாம் இந்துக்கள் முஸ்லீம்கள் எல்லோருமே தமிழர்கள் அவங்களோடதலாம் கேட்டிருக்கேன் நான் என்னுடைய கூட படித்தவங்க அங்கே ஹோல் கிராசரி க்ராஸரி மார்க்கெட்டில் இருந்தவங்க அவங்க அந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியிருச்சு அவங்க எத்தனை வருஷமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கே தெரியாது வந்து அந்த வீடு கூட்டு குடும்பமாகவே நீங்க வீட்டுக்கு போனால் நாற்பது பேர் ஒரு பெரிய கூட்டு குடும்பம் என்னடான்னா அவங்க காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக இந்த ஹோல்சேல் பிஸ்னஸில் இந்த மளிகை ஜாமான் விற்கக்கூடாது இன்னைக்கு அவங்க கிடையாதுங்க அங்க யாரா ஏதோ ஸ்டேட் வந்து வித்துட்டு இருக்காரு சரிங்களா தான் எல்லாத்தோட பிஸ்னஸ் அங்கே போயிருச்சு ஆனா என்னடான்னா இத்தனையும் வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன இல்லை இல்ல இந்து பிஜேபி வந்து ஜெயிக்கு அப்படின்னு சரிங்களா யூ கான்ட் சேவ் த ஃபுல்ஸ் ரைட் அப்ப இப்படியான கோயம்புத்தூர் மாடல் தமிழ்நாட்டினுடைய மாடலாக மாறுறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுடைய பிஸ்னஸ் மேனு திருந்தணும் உனக்கு சாமி பக்தியை மட்டும் வச்சுட்டு உங்க பிஸ்னஸை காப்பாற்றலாம் ஆனால் சாமி பக்தியை கொண்டு வந்து அரசியலில் வச்சு அரசியல் கட்சியை காப்பாற்றினீங்கன்னா அவங்கள எவனும் காப்பாற்ற முடியாது இன்னைக்கு ஒன்று சொல்றேன் ஒரு உண்மையை சொல்றேன் நான் இங்க இருக்க போதீஸ்ல இருந்து சரவணா சோஸ்ல இருந்து சரவணா செல்வரத்னம் ஜெயச்சந்திரன் இத்தனை கடை இருக்குல்ல இதெல்லாம் ஹோல்சேலில் கொண்டு வந்து விற்கிறது சேட்டு மார்வாடி பனியாக்கள் தானே ஆனா எந்த மார்வாடி பனியா குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இந்த கடையில் பொருள் வாங்கி பாத்துருக்கீங்களா யாராவது மேன இருக்கக்கூடிய தமிழ் தேசிய இயக்கங்களையோ பெரியார் இயக்கங்களோ அம்பேத்கர் ஆதரிக்க சொல்லுங்க திரும்பி பார்க்க மாட்டாங்க உள்ளே விட மாட்டாங்க உள்ளே விட மாட்டாங்க இப்படிதான் அழிவாங்க இப்படிதான் அழிவாங்க

அண்ணாவுடைய பணத்தோட்டத்தில் எழுதுனது என்னது இதே பனியாக்களினுடைய பொருளாதார ஆதிக்கத்தை பத்தி அண்ணா எழுதிருக்கிறார் அறிஞர் அண்ணாவுடைய எழுத்துக்கள் அதெல்லாம் வந்திருக்குது அல்ல அப்போ ஒரு இவ்வளோ பாரம்பரியம் இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தை பத்தி பேசினீங்கனால பெரியாரை பற்றி பேசினீங்களா நீங்க இதான் சாமி கூட மாட்டீங்களே நீங்களே இந்துக்களுக்கு விரோதியா அப்படின்னு சொல்லுவாங்க நீ அழிஞ்சு போறதுக்கு நின்று பேசணும் தான் பேச முடியும் ஆனா இத்தனைக்கு வந்து ஜெயின்ஸ் வந்து இந்துஸ் கிடையாதுன்னா மார்வாடி இருக்கக்கூடிய ஜெயின்ஸ் வந்து இந்துஸ் கிடையாது இந்து மத தர்ம கோட்பாட்டுக்கு நேர் எதிரானதான் ஜெயின் கோட்பாடு ஆனா அவன் என்ன பண்றான் அவன் வந்து வளர்த்து விடுறாங்கல்ல அப்ப இதெல்லாம் பேசணும்னா சரிங்களா நாளைக்கு வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து நம்ம சந்திக்க இருக்கும் ஆனாலும் உண்மையை பேசிதான் ஆகும்